Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்கா KK நகர் பக்கத்தில் இருக்குது. அதாவது SBIO ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 1600 சதுரடி இடத்துல 12 சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. இதில் என்ன ஒரு பியூட்டினா, இந்த வீடுக்காக பயன்படுத்தினது எல்லாமே மணல் தான். எம் சாண்டோ பி சாண்டோ எதுவும் பயன்படுத்தலை. முழுக்க முழுக்க மணலில் கட்டப்பட்ட வீடு. இது சொந்தத்துக்காக கட்டப்பட்ட வீடு. எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணி வச்சிருக்காங்க. சொந்தத்துக்காக பண்ணியிருக்கனால மெட்டீரியல்லாம் நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது 2 பெட்ரூம் கொண்ட வீடு. எல்லா ரூம்லேயுமே ஃபால் சீலிங் இருக்கும். எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஃபால் சீலிங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதோட விலை 92 லட்சம் தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. எல்லா வசதிகளுமே பக்கத்தில் இருக்குது. அதாவது ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு, மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அதனால கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த பட்ஜெட்டில் இந்த அளவில் நமக்கு இந்த பகுதியில் கிடைக்கிறது இப்போ கஷ்டமாக இருக்குது. இந்த வீடு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லா ரூம்லையுமே ஃபால் சீலிங்லாம் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்காங்க. உடனே ரெடி டு ஆக்குபையாக இருக்குது. இது ப்ராப்பராக அப்ரூவல் வாங்கி கட்டின பில்டிங். அதனால லோனுக்குலாம் எலிஜிபிள். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.